Totally 10 lakhs. நீ கீழே போய் உக்காரு. இவங்கள மாதிரி கடனை வாங்க தெரியல உனக்கு. வாழ்க்கையில் நீங்கள் சாகிறதுக்கு முன்னால் பாஸ் பண்ணணும், அதுதான் முக்கியம். செத்ததுக்கு அப்புறம் பாஸ் பண்ண முடியாது.
சார், என் ஒய்ஃபுக்கு தெரியாமல் வாங்கின லோன் சார்.
ஒய்ஃபுக்கு தெரியாமல் வாங்கின லோனா வீட்டில் உத இருக்கு. நீங்கள் எந்த காலகட்டத்திலையும் உங்களை நீங்களே விரும்பினது இல்லை. ஏனென்றால் காலையில் எழுந்து நடக்கணும் அப்படின்னா நீங்கள் நடக்க மாட்டீங்க. ப்ரோகாஸ்டினேஷன். நடக்கிறதுக்கு நான் போகலன்னா என்னுடைய பழைய செருப்பால் நானே அடிச்சுக்கணும் அப்படின்னு எழுதிக்கிங்க.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் சிவசங்கரை பற்றி தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் நடந்து வந்த பாதையை நானே மறந்து விட்டேன். இப்பொழுது எனக்கு 68 வயது ஆகிறது. நான் சுமார் 14,000 கோடி லாபம் சம்பாதித்தேன். அதை நன்றாக செலவும் செய்தேன். இதெல்லாம் பழைய கதை. இந்த கதையை நீங்கள் இன்டர்நெட்டிலோ யூடியூப் வீடியோவிலோ பார்த்து கொள்ளலாம். ஆனால் அடுத்த 40 நிமிடம் நான் உங்கள் கதையை பேசப்போகிறேன். 5 நிமிடங்கள் உங்களுக்கு வியாபாரத்தை பற்றி சொல்லி, அந்த வியாபாரமும் உங்கள் உடல்நிலையும் எப்படி ஒத்துப்போகும் என்பதை கூறி, இன்னும் 5 வருடங்களில் இங்கே உட்கார்ந்திருப்பதில் 30% ஆட்கள் காணாமற் போவீர்கள் நிச்சயமாக என்றதை நீங்கள் மனதிலே ஏற்றிவிட்டு, நீங்கள் அப்படி காணாமற் போக வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பேசுவோம். நான் பேசப்போகும் கருத்துக்கள் புதுமையாக இருக்கலாம், உங்களுக்கு ஒவ்வாததாக இருக்கலாம், அல்லது நீங்கள் புரிந்து கொள்ள வகையில் பேசுவேன். அதை பற்றி நீங்கள் ஏஐலையோ கூகுள்லையோ சர்ச் பண்ணி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டை டெவலப் பண்ணிக்கிங்க. வியாபாரன்றது ரொம்ப சுலபம். என்னென்னா, you invest your capital into an asset and ensure that you make more money than the asset. அதான் rule number 1. Rule number 2, that asset should bring cash flow more than what you have to pay your EMI. Then you win in the business.
பட் அதில் ரெண்டு ரேஷியோ நீங்கள் பார்ப்பீங்க. உங்கள் பிஸ்னஸ் நல்லா இருக்கான்றதுக்கு என்ன பார்ப்பீங்க? Balance sheet. அதில் ரேஷியோ 2:1 அல்லது ஒரு எமர்ஜென்சி குயிக் ரேஷியோ 1:1 பார்ப்பீங்க. ஓகே. அப்புறம் நீங்கள் செய்கிற ப்ராடக்டை உங்களுடைய ஆக்டிவிட்டி பேஸ்டு காஸ்டிங் விலையை விட குறைவாக நீங்கள் விற்கக்கூடாது. விற்றீங்கன்னா உங்களுக்கு லாபம் கிடைக்காது. இதெல்லாம் உங்களுக்கு புரியும். ஆனால் நீங்கள் உயிரோடு இருக்கிறதுக்கு 30 நிமிஷம் நடக்க மாட்டீங்க. இந்த ரூமில் உட்காந்துருக்க 2000 பேரும் சிக்காதான் இருக்கீங்க. 10 பேர் வாங்க, கண்ணை மூடி 2 நிமிஷம் நில்லுங்க. நின்னாக்கா உங்களுக்கு நான் 10,000 ரூபாய் பணம் தரேன். யாராவது 10 பேர் வாங்க. எவ்வளவு கேவலமாக இருப்பீங்கன்றதை மற்றவங்க புரியும். ஆனால் மற்றவங்களுக்கு புரிஞ்சதுனால வின் பண்ணுவாங்க. யாராவது 10 பேர் வாலண்டியர்ஸ் ப்ளீஸ். யா, உங்களை யார் ஹெல்த்தியாக இருக்கீங்களோ வாங்க. ஆர்கனைசர்ஸ் மட்டும் வர வேணாம். ஏன்னா அவங்க என்னை வந்து பார்த்தபோது அவங்களுக்கு டெஸ்ட் எடுத்து அவங்க ஹெல்த்து சரியில்லைன்றதை கையில் சர்டிஃபிகேட்டோட கொடுத்து அனுப்பிட்டேன். வாங்க அப்பா, 10 பேர் தான்.
Sir, only 10 people please.
நான் இந்த மீட்டிங்க்கு வந்தது உங்களுக்கு பரிசு கொடுக்கறதுக்கு தானே ஒழிய நான் திவாலாவத்துக்காக இல்லை. யாராவது 10 பேர்.
சார், 10 பேர் மட்டும் மேடையில் இருக்கவும், மற்றவங்க தயவு செய்து கீழே இறங்கவும்.
ஆமாப்பா, 10 பேருக்கு தான் 10,000. அப்ப 5,000 ரூபாய்க்கு இல்லாம எவ்வளவு பேர் இருக்கீங்க? 1000 ரூபாய் போதுமா? சரி, ஓகே. ஒத்த காலில் நில்லுங்க, ஒத்த காலில் நில்லுங்க. ஒத்த காலில் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறீங்களா? ஒத்த காலில் நின்றுட்டீங்களா? நில்லுங்க. நீங்க ஓகேன்னு சொன்ன உடனே நான் காம்படிஷன் சொல்றேன். ஒத்த கால் எந்த காலில் வேணாலும் ஒத்த காலில் நில்லுப்பா. நின்னீங்களா? ஒத்த கால். இப்போ கண்ணை மூடுங்க. கண்ணை மூடுங்க. நான் தள்ளிலாம் இல்லை, கண்ணை மூடுங்க. போட்டீங்க, வா போட்டு காலில் போட்டுங்க. வாங்க போங்க. கண்ணை திறந்துட்ட போங்க. கண்ணை திறந்துட்ட போ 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 போ. கண்ணை திறந்தா அவுட்டு. கண்ணை திறந்தாச்சு, போ கீழே போங்க.
இப்பொழுது நம்ம யாரையும் கீழே இறங்க சொல்ல வேண்டாம், அவர்களே தானாக கீழே வந்து கொண்டிருக்கிறார்கள்.
போங்க போங்க போங்க. கண்ணை திறந்துருக்கு, போங்க. ரெண்டு காலையும். போங்க போங்க.
கண்ணை திறந்து போங்க போங்க, கண்ணை திறந்தாச்சு, போங்க.
ஆஹா, 10 பேருன்னு சொன்னப்பே இறங்கி வந்திருக்கணுமே அப்படின்னு இப்போ யோசிச்சு என்ன பிரயோஜனம்?
கண்ணை திறக்காம கண்ணை திறந்துட்ட பாப்போம். கண்ணை ஓகே, நீங்க 3 பேர் வீட்டு
ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் அளவும் காத்திருக்குமாம் கொக்கு என்று ஒற்றை காலிலே நின்று 3 பேர் சார்கையலா ஹேண்ட்ஷேக் வாங்கியிருக்கீங்க, பாராட்டுகள்.
யாப்பா காம்படிட்டிவா பேசுறது? நீங்க இங்கேயே வந்து பேசுவா. எங்க இருக்க? வாய் சொல்லில் வீரர்களடி, திரைமறைவில் இருந்து திருட்டுத்தனமாக பேசுகிறாய், இங்கே வா. அம்மா, அந்த 3 பேருக்கும் ஜிபே பண்ணிடு, 10,000 ஜிபே பண்ணிடு. ஓகே, thank you. Okay, இதை எதுக்காக சொன்னேன்னா, அந்த 3 பேருக்குமே வயசு குறைவு. இங்க யாரெல்லாம் 60 வயசுக்கு மேலே இருக்கீங்களோ வீட்டில் போய் ட்ரை பண்ணுங்க. அதுக்கு பேரு stability. When you lose stability, you lose mobility. When you lose mobility, stability, you lose endurance. கேக்குதா? கேக்குது இல்லை? கேட்கலையா? ஸோ 60 வயசுக்கு மேலே இருக்கவங்க அடுத்த 5 வருஷத்துக்குள்ள நீங்க கீழே விழுந்துடுவீங்க. கீழே விழுந்துட்டீங்கன்னா ஏதாவது ஒரு கார்பரேட் ஹாஸ்பிட்டலில் போய் உங்க ஏதாவது பேங்க்ல இருக்க அக்கௌண்ட்ல இருக்க பணத்தெல்லாம் எடுத்து கொடுத்து வீட்டுக்கு திரும்பி வந்துடுவீங்க. ஆனா வந்த 3 வருஷத்துக்குள்ள செத்துடுவீங்க. ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க. ஓகே, ஆகையினால வீட்டில் போய் இந்த ஸ்டெபிலிட்டி எக்ஸசைஸ் பண்ண கத்துக்குங்க. உங்களுக்கு உங்களை பார்த்துக்கக்கூடிய திறமை சத்தியமாக இல்லை, அதை நீங்க நினைச்சுக்கணும். ஏன்னா நீங்க எந்த காலகட்டத்திலையும் உங்களை நீங்களே விரும்பினது இல்லை. ஏனென்றால் உங்கள் வாழ்க்கையை மற்றவர்களை விரும்பி நீங்கள் வீணடித்தவர்கள் என்று நீங்கள் உங்களை விரும்பினீர்கள். ஓகே, அதை மாத்துறதுக்காக தான் இந்த 40 நிமிஷம் உங்ககிட்ட பேசுறதுக்கு வந்தேன். ஏன்னா உங்களை காப்பாத்துறது கூட எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. உங்களை காப்பாத்துறது மூலியமா உங்க ஃபேமிலியை நீங்க காப்பாத்துவீங்க, அது தமிழ்நாட்டுக்கு நல்லது. உங்களை பார்த்து மற்றவங்கெல்லாம் காப்பாற்றுவாங்க. அதுக்காக ஓகே, அது இல்லாமல் உங்களுக்கு யாருக்காவது மறந்து போய் கூட நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கீங்க அப்படின்னா வீட்டில் போய் ஒரு 10 லட்சம் ரூபா நீங்கள் ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணலாம். அதுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன். IO 181 டெஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த டெஸ்ட்டை எடுங்க. நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கிங்க. ஓகே, நீங்கள் அந்த டெஸ்ட் எடுத்து கொடுத்த 18,000 திருப்பி கொடுத்துடுவாங்க. கையில் 10 லட்சம் ரூபா பணம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா ஒரு வாரமா 2 வாரம் 3 வாரம் எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு எடுக்கிறதெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் டைம் எடுங்க, ஃபெயில் ஆகுங்க. செகண்ட் டைம் எடுங்க, ஃபெயில் ஆகுங்க. ஒரு 10வது முறை பாஸ் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு 10 லட்சம். வாழ்க்கையில் நீங்கள் சாகிறதுக்கு முன்னால் பாஸ் பண்ணணும், அதுதான் முக்கியம். செத்ததுக்கு அப்புறம் பாஸ் பண்ண முடியாது. ஓகே, ஆமாம். ஸோ இதை எப்படி உங்களுக்கு சுருக்கமாக சொல்லி கொடுக்கறது அப்படின்றதுக்கு சொல்கிறேன். ஒவ்வொரு நாளும் நாம் தினசரி, நேற்று பிறந்த குழந்தை கூட நம்முடைய சவக்குழியை நோக்கி நடக்கின்றோம். Okay, I also walk, you also walk. Okay, எனக்கு 68 வயசு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, சவக்குழி இங்கே இருக்குன்னா நான் 68 வயசில் இங்கே கியூ இருக்குன்னா 68 வயசில் நடக்குதுன்னு. ஆனால் என்னுடைய பயாலாஜிக்கல் ஏஜ் 51. ஸோ நான் 51 வயசில் நடக்கிறேன். இங்கே இருக்க நிறைய பேருக்கு 30 வயசு தான் ஆகும். ஆனால் அவங்களுடைய பயாலாஜிக்கல் ஏஜ் வந்து 65ன்னு வச்சுக்கிங்க, அவங்க 65 வயசில் நடப்பாங்க. ஸோ அதனால் இன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு போன உடனே உங்கள் பயாலாஜிக்கல் ஏஜ் என்ன அப்படின்றத கண்டுபிடிங்க. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் நிறைய செலவு பண்ண வேணாம். ஒரு 4000 ரூபா கொடுத்து ஒரு ஜப்பனீஸ் வெயிங் மிஷின் வாங்கினீங்கன்னா போதும். டெய்லி உங்களுக்கு அது உங்கள் செருப்பாலேயே அடிக்கும், உன் வயசு இவ்வளவுன்னு சொல்லி. ஓகே, புரியுதா? அந்த செருப்பை ஏன் இன்ட்ரடியூஸ் பண்ணேன்னா, காலையில் எழுந்து நடக்கணும் அப்படின்னா நீங்கள் நடக்க மாட்டீங்க, ப்ரோகாஸ்டினேஷன். ஸோ உங்கள் இதில் நடக்கிறதுக்கு நான் போகலன்னா என்னுடைய பழைய செருப்பால் நானே அடிச்சுக்கணும் அப்படின்னு எழுதிக்கிங்க. ஓகே, அதுக்கு புது செருப்பு யூஸ் பண்ணாதீங்க, ஏன்னா அது ஒழுங்காக அடிக்காது, இம்ப்ரெஷன் விழாது. ஓகே, ஆமாம். அதுக்கப்புறம் நடக்க கற்றுக்குங்க. ஓகே, ஆமாம். நீங்கள் ஏன் பயாலாஜிக்கல் லைஃப்பை குறைக்கணும், பயாலாஜிக்கல் ஏஜை குறைவாக வச்சுருக்கணும்னா அதுதான் ஹெல்த்தி ஸ்பேன். நீங்கள் வந்து உயிரோடு வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை. உங்கள் உயிரை உடலிலே ஒட்டி கொள்வதனால் எந்த விதமான நன்மையும் இல்லை. ஓகே, உங்கள் மூளை வேலை செய்யணும், அது ஒரு கம்ப்யூட்டர். உங்களுக்கு 2025 சாஃப்ட்வேர் வேணும், ஓடணும், ஆடணும், மூளையை ஃபாஸ்ட்டாக வேலை செய்யணும்.
ஓகே, இப்போ நான் ஒரு 1 லட்சம் ரூபாயாவது பரிசு கொடுக்கணும்னு பார்த்தா 3 பேர் தான் வந்தீங்க. 60 வயசுக்கு மேலே இருக்கவங்க யாராவது பரிசு வாங்குறதுக்கு ஒரு 5 பேர் வாங்க. நீங்கள் உங்களுக்கு ஒரு பரிசு கொடுத்து அனுப்புகிறேன். யார் வேணாலும் வாங்க, ஆர்கனைசர்ஸை தவிர. ஏன்னா அவங்கள டெஸ்ட் பண்ணி அவங்கெல்லாம் நாட் ஓகேன்னு சொல்லிட்டோம். ஓகே ஓகே, ஸோ யாராவது வாங்க. 50 வயசுக்கு மேலே யார் இருந்தாலும் ஒரு 5 பேர் வாங்கல. Very good.
57 sir.
No no வேணாம், 5 பேர் போதும்.
சார், இந்த பக்கம் நிற்கிறேன் சார். ஃபஸ்ட்டு
நீங்கள் எவ்வளவு? 56,
57 சார்.
61 வாங்க.
57.
5 பேர் போதும்பா. எல்லாம் நான் ஏதோ ஒரு 50,000 கொடுத்து போகணும்னு பார்க்குறேன். இல்லைப்பா, யாராவது ஒரு 5 பேர் இங்க.
முதல்ல கை கொடுத்தவங்களை
ஆமாம், இல்லைப்பா, நீங்கள் யாராவது 5 பேர்
முதல்ல கை கொடுத்தவங்க
யார் வேணாலும்
60 கூப்பிட்டப்போ வரல, 50 கூப்பிட்டோன்னே வந்துட்டோம் சார்.
வந்துட்டீங்களா? ஓகே சார், வாங்க. இப்போ இவங்களை நம்ம டெஸ்ட் பண்ண போகிறோம். ரொம்ப சுலபங்க. உங்களுக்கு சயின்டிஃபிக் பிரின்சிபலாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். கை இப்படி இருக்கு அப்படின்னா, இப்போ என் கையை தொடுங்க யாராவது ஒருத்தர் வாங்க. உங்களுக்கு என்ன வயசு?
55ங்க சார்.
55. இப்போ என் கையை இப்படி, கையை விரல இப்படி வைங்க, என் கையை தொடுங்க. இது எப்படி அவர் தொடரான்னா, கண்ணு பார்க்குது, அது வந்து எலக்ட்ரிக் சிக்னலாக கன்வெர்ட் பண்ணுது, நியூரான்ஸை ஃபயர் பண்ணுது கைக்கு. கையை கொண்டு வந்து இங்கே வைக்கிறார். ஓகே, அந்த நியூரான்ஸுக்குள்ள கேப் இருக்கு, அதுக்கு பேர் சினாப்சிஸ். ஓகே, இவர் வந்து பாஸ் பண்ண மாட்டார், என்ன முகத்திலேயே எழுதி ஒட்டி இருக்கு. ஓகே, ஆனால் உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் பண்ணணுன்ற உங்க பேர் என்ன?
கீர்த்திநாதன் சார்.
கீர்த்தி நாயகத்துக்கு எல்லாம் கையை தட்டுங்க. உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்றது தான் நீங்க.
நான் பிடிச்சிக்கிறேன் சார், நீங்கள் பேசுங்க.
எங்க பிடிச்சா என்னப்பா, மைக் பிடிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். ஏஐல இருக்கும் நம்ம. ஓகே, இப்ப கையை 30 முறை காமிப்பேன், நீங்க கவுண்ட் பண்ணுங்க.
சரிங்க சார்.
இவர் 6 முறை தொட்டுட்டாருன்னா இவருக்கு 10,000 ரூபா. ஓகே, ஒத்துக்கிங்க. நீங்க இப்படி பார்த்தா அவங்க எப்படி பார்ப்பாங்க? நீ வயசு வச்சுக்க. தொடு தொடு, 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30. 30மே தொடாததுனால இவருக்கு ஆறுதல் பைசா 500 ரூபாய் பணம் கொடுத்து அனுப்புவோம்.
Thank you, thank you sir.
இதையும் கேளுங்க, இதையும் பார்த்துட்டு நீங்க ஹியூமிலேட் பண்றதுக்கு ரெடியா இருந்தீங்கன்னா நான் ரெடி டெஸ்ட் கொடுக்குறது.
திரும்ப திரும்ப தரேன்றீங்க.
ஆமா,
சார், தொடர்ந்து என்ன பண்ணணும் சார்?
தொடலும்.
அது கொடுக்குறேன். அதுக்கு லீலா பேலஸ் பக்கத்தில் ஐஓன்னு இருக்குது, அங்கே போய் ஃப்ரீயாக. ஓகே, உங்கள் இதெல்லாம் மெஷர் பண்ணிக்கிட்டு உங்கள் பிரெயினை இம்ப்ரூவ் பண்ணுங்க. சிகரெட் பிடிக்காதுங்க, அதான் இருக்கீங்களா? ஆமாம்.
நான் இருக்கேன் சார்.
அப்போ நீங்கள் வந்து 1 மில்லிகிராம் ஒரு மிட்டாய் விற்கிது 10 ரூபாய்க்கு, நிக்கோட்டின், அது ஒன்று போடுங்க, சரியாயிடும். ஒரே மாத்திரை
பிடிச்சதே கிடையாது.
மிட்டாய் போட சொன்ன நிக்கோட்டின்.
மிட்டாய் சாப்பிடலாம்.
நிக்கோட்டின் வந்து இவர் விஸ்கின்னு நினச்சிக்கிறார். அப்பா, உங்கள் காமன் சென்ஸ் எல்லாம் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் வேற லெவலில் இருக்கு. ஓகே, ஆமாம். நீ ட்ரை பண்ணு. உங்கள் வயசு என்ன? 61 வயது இளைஞர் இப்போ ட்ரை பண்ண போதாவது உங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்கு. ட்ரை பண்ணு.
மைக் எடுத்துங்க, மைக் எடுத்துங்க.
ஆ, என்ன பார்க்குற? பார்க்கறாது. கண்ணு பார்த்தாதான் நீ என் மூஞ்ச பார்த்துக்கிட்டு நீ என்ன பண்ண முடியும்? நீ ட்ரையெல்லாம் பண்ண முடியாதுப்பா. ஓகே, அடுத்தது யாருக்கு உங்களுக்கு எல்லாம் பாஸ் பண்ண முடியல, அதுக்காக நான் அதை எப்படி பாஸ் பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். ஓகே, நீங்கள் போங்க. ஆமாம், thank you. ஆமாம், உங்களுக்கு எல்லாருக்கும் கற்றுறேன். அதாவது பாயிண்ட் என்ன சொல்ல வந்தேன்னா, கண்ணு பார்த்து கை ஆக்ட் பண்ணணும். உங்கள் பிரெயின் எல்லாம் டேமேஜ் ஆகிருக்கு. ஆமாம், அதை வச்சுக்கிட்டே இவ்வளோ நல்லா பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா சரி பண்ணிட்டா எப்படி பண்ணுவீங்க பாருங்க. அதுக்காக தான் ஐடியா சொல்கிறேன். Okay, thank you, thank you, thank you. Okay, ஆறுதல் பரிசு இவருக்கு வந்து போனதுக்கு ஆறுதல் பரிசு வேணுமா? என்ன தூக்குறீரா? எப்படி தூக்குங்க? நான் தூக்கட்டுமாம்மா?
ஐயோ வேணாம் சார், வேணாம் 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 வேணாம்.
இதை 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 கையகாமி. ஆறுதல் பரிசு கொடுத்தாச்சு.
ஓகே, இப்போ இந்த ஆர்கனைசர்ஸ் எல்லாம் சார் நீங்கள் பிஸ்னஸ் சம்மந்தமாக கேள்வி கேளுங்க, எங்கள் மெம்பர்ஸ் எல்லாம் பின்னி பெடல் எடுப்பாங்க, பாடியாக கேட்டு பண்ணிட்டீங்க. பிஸ்னஸில் யாரு நீங்கள் புத்திசாலின்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரி நான் ஒருத்த மூஞ்சுன்னு தெரியல எனக்கு. ஓகே, யாராவது 10 பேர் வாங்க, ஆளுக்கு 10,000 ரூபா கொடுக்குறேன். ஒரே ஒரு கண்டிஷன் தான், புரியுதா? நீங்கள் எந்த வயசு இருந்தாலும் பரவாயில்ல, என்ன படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் இங்கே வந்துட்டு ஐஃபோனை பார்த்துட்டெல்லாம் பதில் சொல்லக்கூடாது. Any 10 people please. உங்கள் பேர் என்ன?
Sethuraja sir.
Sethuraja, Abdul Rafiq, Venkat, Jagath, Growth Ranjith, Jeevan sir, Doctor Venkatesh,
Growth Ranjith sir. Sir Jeevan sir. Doctor Venkatesh. Balaji.
Balaji. 10 பேர் இருக்கீங்களா? ஏன் மேலேயே வரீங்க? சரி, மேலே தான் இருக்கீங்க. ஓகே, உங்களுக்கு ஆளுக்கு 500 ரூபா தரேன். இப்போவே தோக்காமல் கிளம்பிடலாமா? சரி, ஓகே. உங்களுக்கு 9 விதமான கடன் உண்டு. விதமான கடன் உண்டு. என்னென்னா கிரெடிட் கார்டு கடன், ஆட்டோ கடன், ஓகே, ஃப்ரெண்டு கிட்ட வாங்கின கடன், கைமாத்தா சம்பளத்துக்கு வாங்கின கடன், வீட்டு கடன், இந்த மாதிரி 9 விதமான கடன் உண்டு. 9 வேணாலும் நான் சொல்கிறேன், கேட்குது இல்லை உங்களுக்கு எல்லாருக்கும்? இந்த 9 கடனில் என்ன அட்வான்டேஜ்னா, உங்களுக்கு பதிலாக என்கிட்ட சொன்னீங்கன்னு வச்சுக்கிங்க, நான் நிக்கிட்டா கிட்ட சொல்லி எல்லாத்தையும் பே பண்ணிடுவேன். புரியுதா? உனக்கு எவ்வளோ கடன் இருக்குது மொத்தம்? 40 lakhs நான் பே பண்ணுறேன். உனக்கு எவ்வளவு?
I didn't understand in Tamil, sir.
Oh, you didn't understand in Tamil கடன், இங்கிலீஷ் கடன். How many kadans you have? <laughs> See, credit card, how much you have?
Maybe around 10 lakhs.
Maybe 10 lakhs. How much house loan?
30.
30, 40 lakhs. What other loans you have?
Maybe some hand loans.
Hand loans, how much?
Around 10 lakhs.
10 lakhs. 10 lakhs hand loan, huh? Okay. 60 lakhs, how much loan? I pay. How much loan you have?
Totally 10 lakhs, sir.
Totally 10 lakhs. நீ கீழே போய் உட்காரு. இவங்கள மாதிரி கடனை வாங்க தெரியல உனக்கு. உட்காரு உட்காரு. நீ எவ்வளோ லோனு?
நோ கடன். கெட்டு கடனும் இல்லையா, வட்டிக்கும் வாங்க மாட்டாராம். கிளம்பு கிளம்பு நீ. இவங்க இங்கே நில்லு, இங்கே நில்லு. இவங்க 3 பேர் கடன் வாங்கிக்கிறாங்க, 10 கரெக்டாக வருது. உனக்குப்பா
Business 3 crores sir.
நான் பிஸ்னஸ் கடன். ஓகே, எவ்வளோ மொத்தம் எவ்வளோ கடன் இருக்கு?
4 crores, 4 crores.
4 crores, 45 lakhs, 45 lakhs, 2 crores, 2.5,
45 lakhs. 45 lakhs. 2 crores sir, business. 2.5.
1.28 to 500. 1 crore 28 lakhs 50,000 rupees.
50,000. இப்போ கொஞ்சம் அடுத்த ஹாஃப் அன் ஹவரில் வட்டி வந்துடுமே, அதுக்கும் ஆட் பண்ணிக்க.
1 crore
சரி, இந்த கடனில் ஒரு ப்ராப்ளம் என்னன்னா, டே நைட்டு வட்டி போடுவாங்க. ஓகே, நாளைக்கு நாங்கள் பே பண்ணுறதுக்குள்ள கொஞ்சம் வட்டி ஏறும், அதையும் பே பண்ணிடுறோம். உனக்கு 1 crore எவ்வளோ கிரெடிட் கார்டு?
1 crore 86 lakhs. 86 lakhs.
அதில் கிரெடிட் கார்டே இல்லாமையே 1,86,000, 1 crore 86.
Credit card இல்லை. OD, JL,
அது பிஸ்னஸ், பர்சனல் கடன் தான் கேட்குறோம்.
personal
ஓ, இது கேட்டதெல்லாம் பர்சனல் கடன் தான். பர்சனலாக உன் பேரில் இருக்கணும், உன் பொண்டாட்டி பேர்லலாம் இருந்தால் கட்ட மாட்டோம்.
12 lakhs.
12 lakhs தான். நிக்கிட்டா நோட் பண்ணிக்க. இன்னைக்கு நைட்டே எல்லாருக்கும் டிடி அனுப்பிடு. ஓகே, இப்போ நீ என்ன சொல்லணும்னா, இந்த கடன் 9 விதமான கடன் என்னன்றதை பப்ளிக்காக படிச்சதும் ஏதாவது மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஆட் பண்ணிங்க. உந்து கிடையாது, நீ கடனே இல்லைன்ட்டு. ஓகே, சி எனக்கு என்ன credit card debt, mortgage debt, student loan debt, personal loan debt, auto loan debt, இந்த BMW car இது இதெல்லாம் வாங்கின டெட்டு, பேடே லோன் கைமாத்தா சம்பளம் வாங்கினோன்னா கொடுக்குதுன்னு வாங்கின கடன், medical debt, okay, business debt, வியாபாரம் ஆரம்பிக்கணும் அப்படின்றதுக்காக உன் பேரில் வாங்கின கடன். அதுக்கப்புறம் முக்கியமான கடன் ஒன்று இருக்குது, அது நீங்கள் யாருமே சொல்லல. இன்கம் டேக்ஸுக்கு ஜிஎஸ்டிக்கு எவ்வளோ டெட் வச்சுருக்கீங்க? அவங்க யாராவது வந்து உட்காந்துருப்பாங்கல்ல இன்கம் டேக்ஸ்
Sir, 15 லட்சம் ரூபா இருக்கு சார்.
15 லட்சம் ஆட் பண்ணிக்க, அதையும் பே பண்ணிக்க. ஓகே, இந்த மாதிரி 9 கடன் இருக்குல்ல. இந்த கடனில் ஒரு வித்தியாசம் என்னன்னாங்க, இவங்க 10 பேரும் மண்டையை போட்டால் கூட அவங்க பொண்டாட்டி, அவங்க சொந்தக்காரங்க, வேற யாராவது பே பண்ணிடலாம். ஆனால் இந்த 9 பேரும் 10 பேரும் 9 விதமான கடன் வச்சிருக்காங்க. அந்த கடனை அவங்க மட்டும்தான் பே பண்ண முடியும், வேற யாரும் பே பண்ண முடியாது. அது என்ன கடன் அப்படின்றத இவங்க யார் ஒன்னாலும் சொல்லிட்டு இவங்களுக்கு என்ன கடன் இருக்கோ அதை நான் பே பண்ணிடுவேன் இன்னைக்கு சாயங்காலம். ஓகே, இப்போ நம்ம பந்தயம் கட்டலாம். இந்த மூஞ்சிங்க யாராவது வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? யாராவது வின் பண்ணுவாங்க? கையை தூக்குங்க. நான் பேசுறது தெளிவாக கேட்கல.
கேட்கல, அங்கிட்டு கேக்குது சார்.
இவங்கெல்லாம் பார்த்து நீங்க ஏன் சிரிக்கிறீங்கன்னு அவங்க கேட்குறாங்க. இருப்பா, ஹலோ, இங்கே தான் சினிமா காமிக்கிறோமே, நீ வேற தனியாக காமிக்கிற. அப்படி உட்காது, அப்படி ப்ளீஸ். அதாவதுப்பா, உனக்கு இந்த கிரெடிட் கார்டு கடன் இருக்கு, அதை நான் பே பண்ணலாம் இல்லை? கிரெடிட் கார்டு கம்பெனி வேணாம், எனக்கு சிவசங்கர் பணம் என்ன பிடிக்காதுன்னு சொல்லுவானா? நீயும் சொல்லுவியா? ஓகே. இப்போ உங்ககிட்ட வேற 9 விதமான கடன் இருக்கு. அந்த கடனை நீ தான் செலுத்தணும். அந்த மாதிரி கடன் என்னன்னு சொல்லிட்டு உன் கடனை கீழே இறங்கி நிக்கிட்டா கிட்ட நம்பர் கொடுத்தேன்னா உன் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர். உன் மொத்த கடன் எவ்வளோ இருக்கு?
10 லட்ச ரூபா சார்.
அவ்வளோதான், ரொம்ப சீப்பு. அது கேஷாக கூட கொடுத்துடலாம். ஓகே. சரி, என்ன கடன் சொல்லு. மைக்குப்பா, இல்லைன்னா இங்கே வா, இங்கேயே நின்று சொல்லிட்டு. ஆ
சொல்லுவா சார்.
ஆ
கார் லோன் மட்டும் ஒரு 5 lakhs இருக்கு.
எப்பா, அந்த கடன்லாம் சொல்லிட்டியா?
சரி சார்.
அவங்க கேட்கல. எந்த கடனை நீ மட்டும்தான் பே பண்ண முடியும். உனக்கு பதிலாக நிக்கிட்டாவோ இங்கே இருக்கவங்கள யாரும் பே பண்ண முடியாது. அது என்ன கடன் தெரியுமா?
அப்படி எந்த கடன் இல்லையே சார்.
இல்லையா? உட்காதே, ஃபெயில்பா. நீ சொல்லுப்பா. உனக்கு கடனே இல்லைன்ட்ட இல்லை, அதனால நீ வேணாம் வேணாம், இல்லை வேணாம் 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 வேணாம்.
நான் மட்டும் பே
இது நீ சொல்லுப்பா. வா, உன் பேரை சொல்லிட்டு சொல்லு.
நேம் வந்து Bharanidharan sir. Personal loan sir.
Personal loan இல்லைப்பா, அதுதான் என்கிட்ட சொல்லிட்டே, நான் தானே பே பண்ணுறேன், அவங்களா பே பண்ணுறாங்க. எந்த லோனு நீ வச்சிருக்க 9 விதமான லோன், அதை பே பண்ணாத லோனை நீ மட்டும்தான் பே பண்ண முடியும். அது மாதிரி லோன் என்னெல்லாம் வாங்கியிருக்கேன்னு சொல்லு.
எல்லா கடனுமே நான் தான் சார் பே பண்ணணும்.
அதான்ப்பா, அந்த கடனை நான் பே பண்ணுறேன்ப்பா. உனக்கு நீ மட்டுமே பே பண்ணக்கூடிய கடன் என்ன இருக்குன்னு சொல்லு.
தெரியல சார்.
தெரியல. Very good, correct answer. Okay.
Sir. Sir.
நீ அங்கே தானே இருக்க, இந்த இவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கலாமே. சீக்கிரம்.
சார், என் ஒய்ஃபுக்கு தெரியாமல் வாங்கின லோன் சார்.
ஒய்ஃபுக்கு தெரியாமல் வாங்கின லோனா? வீட்டில் உதவி இருக்கு, போய் பாரு.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.